தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசலில் நோன்பு கடைபிடிப்பவர்களுக்கு ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக சஹர் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இஸ்லாமியர்களின் முக்கிய ஐம்பெரு கடமைகளில் ஒன்றான ரமலான் மாதத்தில் நோன்பிருப்பது ஆகும். இந்த ஆண்டு கடந்த மூன்றாம் தேதி துவங்கி அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை அதாவது முப்பது நாட்கள் இஸ்லாமியர்கள் நோன்பு கடைபிடிப்பார்கள். இஸ்லாமியர்கள் நோன்பு அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன் பின் உணவு அருந்திவிட்டு சூரியன் மறையும் நேரம் வரை உணவு, தண்ணீர் எதுவும் உட்கொள்ளாமல் நோன்பு கடைபிடித்தனர். இந்த நிலையில் தொழில் நகரமாக விளங்கக்கூடிய தூத்துக்குடி பல்வேறு பகுதிகளில் தொழிலாளர்கள் தூத்துக்குடியில் தங்கியிருந்து வேலை செய்து வருகின்றனர். இவர்களுக்கு அதிகாலையில் உணவு கிடைப்பது மிகவும் சிரமத்துக்கு உள்ளானது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் ஜமாத் சஹர் நண்பர்கள் குழு சார்பில் ஆண்டுதோறும் ரமலான் மாதத்தில் முப்பது நாட்களுக்கும் இலவசமாக உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு தூத்துக்குடி ஜமாத் சஹர் நண்பர்கள் குழு சார்பில் இஸ்லாமியர்களுக்கு சஹர் உணவு சிறப்பாக வழங்கப்பட்டு வருகிறது. இதில் அதிகாலையில் தினமும் இருநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சஹர் உணவு அருந்தி நோன்பு விரதத்தை கடைபிடித்து வருகின்றனர். தூத்துக்குடியில் வெளி மாவட்டங்களிலிருந்து ஏராளமானோர் வேலை காரணமாக இங்கு தங்கியிருப்பவர்களுக்கு சஹர் உணவு எந்த சிரமமும் இல்லாமல் கிடைப்பதற்காக ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக வழங்கப்பட்டு வருவதாக அமைப்பாளர்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சையது இப்ராஹிம் பாதுஷா, நவ்ரங் ஷஹாப்தீன், முகமது ரஃபிக், நஜிம்தீன் முகமது குட்டி, ஷேக் ஷிந்தா மதாராஜா, இஸ்மாயில் மற்றும் தூத்துக்குடி ஜமாத் சஹர் நண்பர்கள் குழுவினர் சிறப்பாக ஏற்பாடு செய்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.